அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய Modern Survey in Tamil YouTube சேனலில் தமிழக அரசாங்கம் வெளியிடக்கூடிய மிக முக்கியமான கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமான அரசு ஆணைகளை நாம் தொடர்ந்து நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கல்வி சம்பந்தமான ஒரு அரசு ஆணை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த அரசு ஆணை எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா அரசு ஆணை எண் 16. இந்த அரசு ஆணை வெளியான நாள் பார்த்தீங்கன்னா 11/3/2024. அதை வெளியிட்ட துறை யார் அப்படின்னா Social Welfare and Women Empowerment Department, சமூக நலன் மற்றும் பெண்கள் முன்னேற்ற துறை. என்னன்னு பார்த்தீங்கன்னா இது என்ன இது அப்படின்னா நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் ஐயா அவங்க வந்து போன பட்ஜெட்டில் வந்து ஒரு அனௌன்ஸ் பண்ணாங்க. என்ன அப்படின்னா இந்த மூவாலூர் ராமாமிர்தம் அம்மையார் அவங்களுடைய பேரில் வந்து உயர்கல்வி படிக்கக்கூடிய அரசு பள்ளிகளில் 12ஆம் வகுப்பு வரைய படித்து அவங்க அடுத்து கவர்மெண்ட் காலேஜில் படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படும் சொல்லி அவங்க வந்து ஏற்கனவே சொல்லி அதை வந்து இப்போ வாங்கிக்கிட்டு இருக்காங்க எல்லா மாணவிகளும். அரசு பள்ளியில் படித்து உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்குறாங்க. இது உங்களுக்கு தெரியும். இப்போ அது என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஸ்கீமை இந்த பட்ஜெட்டில் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா அரசு பள்ளிகளில் மட்டும் இல்லை, அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படித்து அது மூலமாக காலேஜுக்கு போகக்கூடிய பெண்களுக்கும் இந்த மாத உதவித்தொகை வழங்கப்படும் சொல்லி அந்த ஆணையை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுதான் இப்போ நீங்கள் பார்க்குறது extension to the Tamil medium girl student studied in all government aided school. அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் படித்து ஹையர் எஜுகேஷனுக்கு போகிறவங்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்க போகிறாங்க. அதுக்கான அந்த தொகையை வந்து 2024-25 இந்த கல்வியாண்டில் அவங்க வழங்க போகிறாங்க. இதுக்கு பேர் புதுமை பெண் ஸ்கீம்னு சொல்லுவாங்க. புதுமை பெண் திட்டம்னு ஏற்கனவே இருக்குது. ஸோ அரசு பள்ளிகளில் தமிழ் வழியில் 12ஆம் வகுப்பு வரை படித்து அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேற்கொண்டு கல்லூரிகளில் போய் கல்வி பெறக்கூடிய பெண்களுக்கு வழங்கக்கூடிய இந்த மாதம் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய இந்த ஸ்காலர்ஷிப் ஸ்கீம் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு மட்டும் இனிமேல் இல்லாமல் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் படித்து வந்து கல்லூரிக்கு போகக்கூடிய பெண்களுக்கும் இனிமேல் வழங்கப்படும் அப்படிங்கிற ஆர்டர் போட்டிருக்காரு. இதுக்கு பார்த்தீங்கன்னா 370 கோடி ரூபாய் வந்து ஃபண்டு ஒதுக்கியிருக்காங்க. இந்த ஸ்கீமு உங்களுக்கு தெரியும். இது பார்த்தீங்க அப்படின்னா இது புதுசு. இப்போ இருந்தால் ஏற்கனவே வழங்குறது கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு, கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலுக்கு. ஸோ இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுடைய சீஃப் மினிஸ்டருடைய ஃபண்டு மூலமாக இந்த அவருடைய நம்ம சிஎம் உடைய நேரடி கட்டுப்பாட்டில் உள்ள அவர் தான் ஸ்கீமை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த நம்முடைய ஸ்டேட்டில் 49,666 பேர் தமிழ் மீடியம் தமிழ் வழியில் பெண்கள் படிக்கிறாங்க கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில். இதில் பார்த்தீங்கன்னா 23,560 கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட் வந்து ஸ்டடியிங் இன் எங்கே அப்படின்னா மைனாரிட்டி இன்ஸ்டியூஷன் படிக்கிறாங்க. இதை வந்து என்ன பண்ணுறாங்க, அப்படியே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க எல்லாத்துக்குமே. ஸோ இது என்ன அப்படின்னா, 6வதுலேருந்து 12வது வரைக்கும் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் படிக்கக்கூடிய பெண்களுக்கு அவங்களுக்கு இந்த மாதம் 1000 ரூபாய் வழங்குறாங்க. இது பெண்களுக்கு மட்டும் வழங்குறாங்கன்னு இல்லை, இந்த பட்ஜெட்டில் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கக்கூடிய மாணவர்கள் அவங்க கல்லூரிக்கு படிக்கும்போது அவங்களுக்கும் வழங்கப்படும்னு இந்த பட்ஜெட்டில் நம்மளுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து சொல்லியிருக்காங்க. அது எப்போ நடைமுறைக்கு வரும்னு இன்னும் ஜியோ ஒன்றும் வரலை. வரும்போது நம்ம அதை பற்றியும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அரசு கவர்மெண்ட் ஸ்கூலோ கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலோ அதில் படிக்கக்கூடிய 6த்துலேருந்து 12th வரைக்கும் தமிழ் வழியில் படிக்கக்கூடிய பெண்களுக்கு அவங்க கல்லூரிக்கு போனாங்கன்னா மாதம் மாதம் 1000 ரூபாய் அவங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு ஸ்கீமை வந்து இப்போ எல்லாருக்குமே அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. இது only for government school தான். ப்ரைவேட்லேயோ மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லையோ படிக்கிறவங்களுக்கு இது கிடையாது. ஸோ இந்த மாதிரி அடுத்து அவங்க கல்வி சம்பந்தமாக வெளியிடக்கூடிய அரசு ஆணைகள்லாம் தொடர்ந்து நம்ம ப்ராப்பராக நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம். Thank you. நீங்கள் பாருங்கள், தெரிஞ்சுக்கங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு இதெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஸ்கூலில் 6th to 12th படிக்கிறாங்களே லேடிஸ்லாம் அவங்களுக்கு அனுப்புங்க. ஏன் அப்படின்னா அவங்க காலேஜுக்கு போனால் அவங்களுக்கு நமக்கு கிடைக்கும், இந்த மாதிரி நமக்கு கிடைக்கும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியட்டும். Thank you.